வணக்கம் மக்களே, இதுதான் உங்களுக்கு கடைசி வார்னிங், அதனால சிறப்பா செயல்படுங்க அப்படின்னு ரெண்டு வீரர்களை கம்பீர் எச்சரிக்கை பண்ணிருக்காரு. யார் அவங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் எதிர்பார்த்த அளவுக்கு இந்தியாவுக்கு சிறப்பாவே அமையல. bumrah விளையாடுற மூணு போட்டிகள்ல தான் இந்தியா வெற்றி பெறும் அப்படின்னு கருதப்பட்ட நிலையில அவர் விளையாடிய முதல் மற்றும் மூன்றாவது போட்டியில தோல்வியை சந்திச்ச இந்திய அணி அவர் விளையாடாத ரெண்டாவது போட்டியில அபார வெற்றியை பெற்றிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து ரெண்டு அணிகளுக்கும் இடையிலான நாலாவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர்ல வர இருபத்தி மூணாம் தேதி துவங்க இருக்குது. இந்த போட்டியிலையும் இந்திய அணி தோல்வியை சந்திச்சா தொடர இழந்துருவாங்க. இதனால கட்டாய வெற்றியை பெற்றாக வேண்டும் அப்படின்ற நெருக்கடியில இந்தியா இருக்காங்க. இதனால இந்திய அணி வீரர்கள் தற்போது தீவிர வலைப்பயிற்சியில ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில வலைப்பயிற்சியின் போது அணி மீட்டிங்கும் நடந்திருக்குது. அப்போ இந்திய அணி தலைமை பயிற்சியாளர் gautham gambhir வீரர்களை குழுவா நிக்க வச்சு பேசியிருக்காரு. அதுல முதல் மூன்று போட்டியில கருண் நாயருடைய செயல்பாடுதான் சிறப்பா அமையல. நாலாவது போட்டியிலையும் இடம் கிடைச்சா அதுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தான் ஆகணும். மான்செஸ்டர் பிச்சுல பேட்டர்களால ரன் குவிக்க முடியும், இதனை மனசுல வச்சுக்கிட்டு தீவிர பயிற்சியில ஈடுபடணும் அப்படின்னு சொன்னாராம். ரெண்டாவது போட்டியில நம்பிக்கை அளிக்கும் வகையில செயல்பட்ட ஆகாஷ் தீப்புடைய பந்து வீச்சு மூணாவது போட்டியில திருப்திகரமா இல்ல, முழு ஈடுபாடோட செயல்படாத மாதிரி தெரிஞ்சது. தவறுகளை திருத்திக்கிட்டு நாலாவது டெஸ்ட்ல நிச்சயமா அபாரமா செயல்பட்டாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பந்து வீச்சு பயிற்சியாளர் மோர்னே மோர்களோட கலந்து பேசி ஆலோசனைகளை கேட்டு நாலாவது டெஸ்ட்ல அபாரமா செயல்பட்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் அபாரமா செயல்பட்டுட்டா அணில குறையே கிடையாது, நிச்சயமா பெரிய வெற்றியை நாம பெறுவோம் அப்படின்னு கம்பீர் பேசியதா தகவல் வெளியாகி இருக்கு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல bumrah மூன்று போட்டிகள்ல மட்டுமே விளையாடுவாரு அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நிலையில முதல் மூன்று போட்டியில ரெண்டு போட்டியில விளையாடிட்டாரு. அடுத்து கடைசி ரெண்டு போட்டிகள்ல ஒரு போட்டியில விளையாட வேண்டும். நாலாவது டெஸ்ட்ல இந்தியா கட்டாயம் வென்றாக வேண்டிய நிலையில இருக்காங்க. இந்த போட்டியில bumrah விளையாடி வெற்றி பெற்று கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. ஒருவேளை bumrah நாலாவது டெஸ்ட்ல விளையாடாம இந்திய அணி தோல்வியை சந்திச்சு அதுக்கப்புறம் அஞ்சாவது டெஸ்ட்ல விளையாடி எந்த பயனும் கிடையாது. இதனால நாலாவது டெஸ்ட் போட்டியில bumrah கட்டாயமா விளையாட வேண்டும் அப்படின்னு பல பேரும் வலியுறுத்தி வராங்க. மூன்றாவது டெஸ்ட்ல இங்கிலாந்து பவுலர்கள் ஜோஃப்ரா ஆர்ச்சர், பென் ஸ்டோக்ஸ் ஆகியோர் தொடர்ச்சியா பத்து ஓவர்கள் வரைக்கும் வீசி அணியுடைய வெற்றிக்கு பாடுபட்டாங்க. ஆனா இந்திய அணியில bumrah ரெண்டாவது டெஸ்ட்ல விளையாடாம ஓய்வு எடுத்தும் கூட தொடர்ச்சியா அஞ்சு ஓவர்கள் மட்டும் தான் வீசிருக்காரு. ஓய்வு எடுத்தும் இப்படி குறைவான ஓவர்கள் மட்டுமே தொடர்ச்சியா வீசுறதும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால நாலாவது டெஸ்ட்லயும் bumrah விளையாடாம இருந்தாரு அப்படின்னா அதோட இந்தியா தோத்துட்டாங்க அப்படின்னா bumrah மேல கடும் விமர்சனம் எழ வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.